ஓம் கம் கணபதியே நமோ நமக. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு கேட்போம், பாபா நிகழ்த்திய அற்புதம் வந்து பார்ப்போம். அதோட இன்றைய வீடியோ பதிவில் நம்ம கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கடன் தொல்லையிலிருந்து விடுபட தோரண கணபதி விநாயக பெருமானுடைய வழிபாட்டு முறையை தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போறோங்க. பல பேருக்கு பயனுள்ள தகவலோட நான் வந்து இந்த பதிவு கொடுக்க வந்திருக்கிறேன். அதனால வீடியோ பதிவு நிச்சயமா உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும். அதனால இப்பதான் நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பயனுள்ள அற்புதமான தகவல்கள், முருகப்பெருமானோட அற்புதங்கள் என்று பல அற்புதமான வீடியோ பதிவுகள் நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. நம்பிக்கையோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சச்சரிதம் புத்தகத்திலிருந்து ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு. இன்று நமக்கு பாபா என்ன தர போறாரு? ஏன்னா குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும். பாபாவோட அருள் ஆசீர்வாதத்தோட நம்ம வந்து விநாயகர் பெருமானோட வழிபாட்டு முறையை நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி பாபா நமக்கு என்ன வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாரு அப்படின்னு வந்து பார்ப்போமா? ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சனத தரிசனம். ஓம் சாய்ராம். 44ஆம் அத்தியாயம், பாகம் வந்து 376.
எவன் ஒருவன் பிறர் மீது குறை சொல்லி குற்றம் கண்டு குதர்க்கம் செய்கிறானோ அவன் என்னை உள்ளத்தில் துளைத்து காயம் ஏற்படுத்துகின்றான். ஆனால் அவன் கஷ்டப்பட்டு பொறுமையை காக்கின்றானோ அவன் என்னை சந்தோஷப்படுத்துகின்றான்.
இந்த சத்திய வாக்கு பல பேருக்கு பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எந்த தப்புமே செய்யலை, என்னை எல்லாருமே காயப்படுத்துகிறாங்க, என்னை தகாத வார்த்தைகள் பேசுகிறாங்க, நான் எந்த தப்புமே செய்யலையேன்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் நீங்கள் கஷ்டப்படுறது எல்லாமே பாபா என்ன சொல்கிறாரு பாருங்க, அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு இருக்கிறவன் என்னை சந்தோஷப்படுத்துகிறான். ஆனால் யார் ஒருத்தவங்களை காயப்படுத்துகிறாங்களோ ஆனால் அவங்க காயப்பட மாட்டாங்க, அது பாபாவே அவங்க காயப்படுத்துறதுக்கு சமம்னு சொல்கிறாரு பாபா. அது அந்த வார்த்தை அது நமக்குமே கூட பொருந்தும். மற்றவங்களை நாம வந்து புறம் பேசுகிறோம், திட்டுறோம், இது எல்லாமே வந்து நாமும் வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் பேசணும். மற்றவங்களை நம்ம திட்டும் போது அது பாபாவுக்கு வலிக்கும். ஏன்னா எல்லோருக்குள்ளுமே பாபா இருக்காரு. அப்படி இருக்கும்போது நாம வந்து மற்றவங்களை திட்டினோம் அப்படின்னாலும் அந்த வார்த்தை, அந்த சொல்லானது கண்டிப்பாக பாபாவுக்கு காயப்படுத்தும் அப்படின்னு நாமளும் வந்து கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தான் வார்த்தைகளை பயன்படுத்தணும். அதே வார்த்தைகள் நம்மளை சொல்லி நம்ம வந்து காயப்படுறோம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எதற்கும் கவலைப்படாதீங்க. அந்த காயத்துக்கு உண்டான மருந்தா பாபா உங்களுக்கு இருந்து நிச்சயமாக உங்களுக்கு அருள் தருவார். அதை தான் பாபா வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. நமக்கு அருமையான ஒரு சத்தியவாக்கா இன்னைக்கு பாபா கொடுத்துருக்காரு. இப்போ நாம அடுத்ததா வந்து தோரண கணபதி விநாயகர் பெருமானோட வழிபாட்டு முறையை நம்ம பார்க்க போறோம். அதே நம்ம தோரண கணபதி அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்றேன் கேளுங்க.
விநாயக பெருமானுடைய அவதாரங்கள் எத்தனையோ இருந்தாலும் இந்த தோரண கணபதிக்கு தனி சிறப்பு உண்டு. இப்போ வந்து வலம்புரி விநாயக பெருமானுக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு, இடம்புரி விநாயக பெருமானுக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு, பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானுக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு கணபதிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. இந்த தோரண கணபதிக்கான சிறப்புகள் என்ன தெரியுமா? இவருடைய கையில தந்தம் வச்சிருப்பார். அதாவது தாமரை மலர் மீது தான் இவர் அமர்ந்திருப்பார். தாமரை மலர் என்றாலே மகாலட்சுமி சொரூபம்னு சொல்லலாம். அந்த தாமரை மலர் மீது அமர்ந்து கையில் தந்தத்தோடு இவர் அமர்ந்திருப்பதர் ஒரு சிறப்பே கடன் தொல்லையால் அவதிப்பட்டு வருகின்ற மக்களுக்கு அருள்பாலிக்கவே அவதரித்த எம்பெருமான் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் எங்க இருப்பார்? இவருக்குன்னு தனி சன்னதி உண்டா அப்படின்னா தனி சன்னதி அப்படின்னு எங்கேயுமே கிடையாதுங்க. இவர் அம்பாள் இருக்கக்கூடிய இடத்துல இருப்பார். அதாவது இவர் அம்மாவுடைய செல்ல பிள்ளை இல்லையா? அதுவும் எல்லா அம்மன் கோவிலுமே இவர் இருப்பாரா அப்படின்னா கிடையாதுங்க. ரொம்ப அதீத சக்தி வாய்ந்த அம்மன் கோவில்ல மட்டும்தான் இந்த தோரண கணபதி இருப்பாருங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பிள்ளையார்பட்டி, காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில், அதோட வாரணாசி, இது போன்ற கோவில்களில் மட்டும்தான் தோரண கணபதியார் இருக்கிறாருங்க. சரி, இந்த தோரண கணபதியை நாம வழிபாடு செய்வதன் மூலியமா நமக்கு என்ன பலன்கள் உண்டு அதை முதல்ல பார்த்துருவோமா? அதுலேயும் மிக மிக அவசியமா இவருடைய வழிபாட்டு முறை என்பது நம்முடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீராத தீர்வு தரக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் அப்படின்னா தோரண கணபதியை சொல்லலாம். தோரண கணபதியாரோட வழிபாட்டு முறையை தொடர்ந்து 6 வாரங்கள் செய்து வந்தோம் அப்படின்னா கழுத்து நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையா இருந்தாலும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்பது 100% உண்மைங்க. அதனாலதான் முக்கியமா இந்த பதிவை வந்து நான் மக்களுக்கு கொடுத்தே ஆகணும். இந்த வழிபாட்டு முறையை பற்றி எனக்கு தெரிய வந்ததும் முதல்ல நான் வந்து இந்த பதிவு கொடுத்தே ஆகணும். ஏன்னா அநேகமான மக்கள் வந்து எங்கிட்ட பேசுறவங்க எல்லாருமே சொல்றது என்னன்னா, ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கிறோமா, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. எல்லாருக்குமே கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய பதிகங்கள், திருப்புகழ் இது எல்லாமே நான் சொல்வேன். அப்படி ஒரு நாள் வந்து எனக்கு இந்த வழிபாட்டு முறையை பத்தி தெரிய வந்ததும் நிச்சயமா இந்த பதிவை பத்தி மக்களுக்கு சொல்லியே ஆகணும். ஏன்னா காமாட்சி அம்மன் வழிபாட்டு முறையை செய்து அநேகமான மக்கள் வந்து பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நாளை வெள்ளிக்கிழமை இல்லையா? இந்த வெள்ளிக்கிழமை வந்து 16வது வாரம் ரொம்ப நிறைவா வந்து நாங்க பூஜையை முடிக்க போறோங்க. முதல் முறையா நான் ஆரம்பிச்சிருந்தேன், நடுவுல என்னால செய்ய முடியாம போயிருச்சு. ஆனா அந்த பூஜை முறை எடுத்து செய்யறவங்களுக்கு நாளை 16வது வாரம் நிறைவு வாரமா இருக்கு. ஆனா இந்த பூஜை முறை எடுத்து செய்தவங்க எல்லோருமே என்கிட்ட வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்க ஒண்ணு கேட்டோம், ஆனா அது ஒன்றை விட 2 மடங்காவே அம்மா எங்களுக்கு அருள் பாலிச்சிருக்கா அப்படின்னு வந்து எல்லோருமே கண்ணீர் மல்க சொல்லியிருந்தாங்க. காமாட்சி அம்மன் வழிபாட்டு முறையுமே சகல செல்வமும் நம்ம கேட்டதை கேட்ட வண்ணமே அம்மா வந்து கொடுத்தா. அம்மாவுக்கு பிடிச்ச பிள்ளையா இருக்கக்கூடிய விநாயக பெருமானை பிடிக்காதவங்க யார் தான் சொல்லுங்க? அவரை பிள்ளையார் சொல்லி போட்டு ஒரு வேலை ஆரம்பிக்கிறோன்னும் போது 100% அது வெற்றி தான். பிள்ளையாருக்கே ஒரு பூஜை இருக்கு, அதுவும் நமக்கு கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய பூஜை இருக்குன்னும் போது அதை செய்தோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு பலன் கிடைக்காம கூட இருக்குமா? இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பூஜை முறையை நீங்க தொடர்ந்து ஒரு 6 வாரம் செய்து பாருங்க.
கட்டாயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிருச்சுன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ண தான் போறீங்க பாருங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே வந்து பல பேருடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இன்றைய பதிவானதும் நான் பாபாவுடைய அற்புதங்கள் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாபாவே எனக்கு வலியுறுத்தின மாதிரி இருந்தது. இன்று நீ இந்த அற்புதம் வாய்ந்த வழிபாட்டு முறையை பற்றி நீ சொல்லியே ஆகணும் அப்படின்னு பாபாவுடைய உத்தரவின் பேரே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு தான் நான் வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்கிறேன். சரி, இப்போ இந்த வழிபாட்டு முறையை நாம எப்படி செய்யணும், என்று செய்யணும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுப்போமா? இந்த வழிபாட்டு முறை முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்களை நான் சொன்னது போல தோரண கணபதி இருக்கிறாரு அப்படின்னா அந்த மாதிரி ஆலயங்களை போய் சேர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோவில் இருக்கு, அங்க நம்ம தோரண கணபதி இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்களாம் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நேரடியாக நீங்க அங்கேயே தோரண கணபதியை போய் நல்லபடியா நீங்க வழிபாடு முறையை செய்துட்டு வரலாம். சரி, அந்த மாதிரிலாம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல பெரிய கோவிலும் இல்லை, அதுவும் இருந்தாலும் தோரண கணபதி இல்லைம்மா அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே வழிபாட்டு முறையை செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்னா தொடர்ந்து 6 வாரங்கள் அல்லது 9 வாரங்கள் செய்யலாம். இரண்டுமே ரொம்ப நல்லதான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு 3 வாரத்துல செய்யும் போதே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் அப்படின்னாலே 6 அல்லது 9, குறைந்தபட்சம் ஒரு 9 வாரம் செய்யறது ரொம்பவே சிறப்பானது. சரி, செய்யக்கூடிய நாட்கள் என்னென்ன அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இந்த 3 நாட்கள் தான் தோரண கணபதி வழிபாட்டு முறை செய்யறதுக்கு ரொம்ப சிறப்பான நாட்கள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. நேரம் என்ன அப்படின்னா காலை வெடிகாலம்பரை, அதாவது நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நீங்கள் வழிபாட்டு முறையை செய்யலாம். இல்லை மாலை ஒரு 6 மணி போலவும் நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். உங்களுடைய நேரத்தை பொறுத்து, ஏன்னா ஒரு சிலர் வேலைக்கெல்லாம் போவீங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை செய்துக்கோங்க. ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னா செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை, இந்த 2 நாளில் உங்களுக்கு செட் ஆகுமான்னு பார்த்துட்டு கூட நீங்கள் அந்த பூஜை முறையை ஆரம்பிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாரம் விடாமல் தொடர்ந்து நீங்கள் 9 வாரம் வழிபாட்டு முறையை செய்தே ஆகணும். 9 வாரத்திலே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறிடும். அதனால் ரொம்ப சந்தோஷத்தோட இந்த பூஜை முறையை நீங்கள் செய்து முடிப்பீங்க. சரி, இப்போ நம்ம வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னா, எப்படி நாம் சத்தியநாராயணர் பூஜைக்கு சத்தியநாராயணர் படம் ரொம்ப ரொம்ப அவசியமோ அது போல தோரண கணபதியார் வழிபாட்டு முறைக்கு தோரண கணபதி உருவம் பதித்த போட்டோ மிக மிக அவசியம். தோரண கணபதி யாரு அப்படின்னா இங்கே அமர்ந்திருக்கார் பாருங்க, நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா லேமினேஷன் ஃபோட்டோ தான். உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஸ்டூடியோ அந்த கடைக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு லேமினேஷன் ஃபோட்டோ தோரண கணபதி நீங்கள் கூகுளில் அடிச்சிங்கன்னா அழகாக வந்துடும். உங்களுக்கு நிறைய வகையான தோரண கணபதிகள் வருவாங்க. உங்கள் மனசுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி அழகாக நீங்கள் வந்து ஒரு லேமினேஷனோ இல்லை ஃப்ரேம் போட முடியும் அப்படின்னா போட்டு சின்னதாக அழகாக ஒரு ஃபோட்டோ வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அழகாக ஃபோட்டோ ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. வந்த ஃபோட்டோவை உங்கள் வீட்டில் அம்மன் ஃபோட்டோ, அம்மன் சிலை இருக்குன்னா அவங்க பக்கத்தில் விநாயகர் பெருமானை அமர்த்திடுங்க. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப விரும்புவாராம். அதுவும் அதிசக்தி வாய்ந்த ஆதிபராசக்தி பக்கத்துலேயே அவர் இருக்கிறத ரொம்ப விரும்புவாராம். அதனால அம்மன் ஃபோட்டோ இல்லைன்னா அம்மன் சிலை அந்த மாதிரி இருக்குன்னா பக்கத்தில் இந்த ஃபோட்டோ வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. சரி, இப்போ வந்து காலை நேரமாக நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க இந்த பூஜை செய்ய. சரி, அதுலேயும் மிக மிக அவசியமானது என்னென்னா 3 அகல் விளக்குகள் ஏற்றணுங்க. 3 அகல் விளக்கும் ஒன்று நெய் அல்லது நல்லெண்ணெய், இந்த ரெண்டை மட்டும் பயன்படுத்துங்க. ஒன்று நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? பஞ்சு திரி போட்டுக்கோங்க. பஞ்சு திரியில வெட்டி வேர் நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் இல்லையா? வெட்டி வேர் கொண்டு வந்து ஒரு சின்ன பீஸ் அளவு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பஞ்சு திரியில அதையும் சேர்த்துருங்க. எண்ணெயோட நல்லா நினைச்சிட்டிங்கன்னா அழகாக எரியும். அதனால ஒரு வெட்டி வேர் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஒரு வெட்டி வேர் அழகாக அந்த பஞ்சு திரியில போட்டு 3 அகல் விளக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வைத்து எண்ணெயோ அல்லது நெய் ஊற்றி அழகாக விநாயகர் பெருமான் முன்னாடி வச்சிருங்க. விநாயகர் பெருமானுக்கு என்ன பூ போடணும்னா எந்த பூவும் வேண்டாம், ஒரு ரெண்டே ரெண்டு அருகம்புல் வைத்தாலே போதுமானது. ஆனால் பிரசாதம் நிச்சயமாக வைக்கணும். என்ன பிரசாதம் வைக்கலாம்? அவருக்கு என்னங்க பிடிக்கும்? அவருக்கு கொழுக்கட்டை சுண்டல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாம வந்து வாரத்தில் ஒரு நாள் தானே செய்ய போகிறோம். கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்தோன்னா அழகாக கொழுக்கட்டை அவருக்கு என்ன ஒரு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு வகையான கொழுக்கட்டை செய்யுங்களேன். ஏன்னா அவருக்கு கொழுக்கட்டை மோதகம்லாம் ரொம்ப பிடிக்கும். நமக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், நமக்கு எப்பேற்பட்ட ஒரு கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்க போறாரு. அவருக்காக வேண்டி ஒரு சின்னதாக ஒரு கொழுக்கட்டை செஞ்சு வைக்க முடியாதா நம்மளால? அதனால அவருக்கு பிடிச்ச வைக்கவே வைக்கிறோன்னும் போது ஒரு பால் மட்டும் வைக்கிறத விட அவருக்கு பிடிச்ச மாதிரி 2 கொழுக்கட்டை அழகாக செஞ்சு வச்சிருங்க. நெய்வேத்தியமாக வச்சாச்சு, தீபம் ஏற்றியாச்சு. மந்திரம் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மந்திரம் தான் தோரண கணபதியார் விநாயகர் பெருமானுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம். அழகாக நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். அழகாக அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வாரம் தோறுமே இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் அந்த பூஜை முறையை அழகாக செய்துட்டீங்க. அதோட அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் இந்த பூஜை முறை, அதாவது 3 அகல் விளக்கு ஏற்றுறது, இது எல்லாமே வந்து நீங்கள் வாரம் வாரம் செய்தாலே போதுமானது. ஆனால் நான் தினமுமே வந்து ஒரு விளக்கேற்றி இந்த மந்திரம் சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். அந்த மந்திரம் வந்து நீங்கள் தாராளமாக சொல்லிக்கிட்டே வரலாம். ஆனால் 3 அகல் விளக்குகள் வைத்து வழிபாட்டு முறையை நீங்கள் வாரம் தொடர்ந்து ஒரு 9 வாரம் செய்துட்டு வாங்க. இந்த மந்திரம் மிக மிக அவசியமானது. இதை விட இன்னும் ஒரு அற்புதமான பாடலும் உண்டு. அது அந்த மந்திரமும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதையுமே நீங்கள் அழகாக எழுதி வச்சு இந்த பாடலை வந்து அருமையான முறையில் பாராயணம் செய்து
நம்ம வீட்டில் தோரண கணபதி விநாயகர் பெருமானுக்கு அழகாக தீபம் ஏற்றி வைத்துவிட்டு நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் குறைந்தது 9 முறையாவது பாராயணம் செய்யுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளாம் க்ளம் கம் தோரண கணபதியே சர்வகாரிய கர்த்தாய சகல சித்திகராய சர்வவஜன வசீகரணாய ருணமோஷன வல்லபாய ஹ்ரீம் கம் கணபதியே ஸ்வாஹா. நீங்கள் மனமுருகி விநாயகர் பெருமானை மனசார வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதோட 9 வாரம் முடிவில் கட்டாயமாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறிடும் இல்லையா? அந்த சந்தோஷத்தோட இந்த மாதிரி உங்களுக்கு இந்த திருக்கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது போக முடியும் அப்படின்னா அங்கே போய் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்துட்டு அபிஷேகத்துக்கு பால், தயிர் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து விநாயகர் பெருமானுக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க.
அதுக்கு அடுத்தது உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த பூஜை முறையை எடுத்து சொல்கிறது கூடுதல் பலனாக வந்து விநாயகர் பெருமானோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்ததாக ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரும், 9 வாரம் தொடர்ந்து செய்ய முடியாதேம்மா அப்படின்னு கேட்பீங்க. எந்த வாரம் விடுபட்டதோ அந்த வாரத்தை விட்டுருங்க, அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் வந்து அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கணவர் செய்வாங்க, அந்த பூஜை முறை எடுத்து அவர் செய்வார் அப்படின்னா தாராளமாக அவரையும் நீங்கள் செய்ய சொல்லலாங்க. முடிந்தவரையும் கணவன் மனைவி இருவர் செய்வது தான் ரொம்ப சிறப்பானது. நான் வந்து பிரசாதமாக கொழுக்கட்டை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். முடிந்தால் உங்களால் உங்களுக்கு பழங்களெல்லாம் வாங்கி வைக்க முடியும் அப்படின்னாலும் ஒரு 5 வகையான பழங்கள் வைத்தும் நீங்கள் வழிபாட்டு முறையை செய்யலாம்.
தோரண கணபதியை மனமுருக வேண்டிக்கோங்க. நீங்கள் நினைத்ததுபடியே உங்கள் கடன் பிரச்சனை மலை போல இருந்த பிரச்சனையெல்லாம் பனி போல விலகி உங்கள் கடன்கள் எல்லாம் அனைத்தும் வந்து குறைஞ்சு போயிடும். அது நீங்கள் கண் கூட பார்க்க தான் போகிறீங்க. இந்த அற்புதமான வழிபாட்டு முறையை செய்து எல்லோரும் பயனடையணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த பதிவினை கொடுத்துருக்கிறேன். நீங்கள் மட்டும் பயனடைஞ்சா போதுமா, இன்னும் பல மக்களும் வந்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற அற்புதமான பயனுள்ள வீடியோ பதிவுக்கு நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கோன்றதுனால சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.